வணக்கம். இன்னைக்கு நம்ம பாசுரம் 8 காட்சி எப்படி படுத்தியிருக்கோன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பெண்கள் எப்போதுமே வீரம் மிகுந்த ஆண்களைத்தான் விரும்புவாங்க. தைரியசாலியாக இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இப்போது மணமகன் சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு ஒரு பாவை நோன்பு நோற்கப்படும் போது இந்த இடத்துல அதாவது தன்னுடைய கணவனாக வரப்போகிறவர் வந்து இப்படி தான் இருக்கணும்னு பெண்களுக்கு சில ஆசைகள் இருக்கும். அதில் முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு தைரியசாலியாக இருக்கணும் அப்படிங்கிறது. இந்த பாசுரம் 8ல் கிருஷ்ண பரமாத்மாவை தான் தன்னுடைய கணவனாக அடையணும், Arangan ஐ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற ஆண்டாள் கிருஷ்ணர் எவ்வளவு பெரிய தைரியசாலி அப்படிங்கிறத, அவர் யார் கூடெல்லாம் யுத்தம் பண்ணாரு அந்த தகவலை எல்லாம் சொல்றா. ஸோ இப்போ ஆயர்பாடி குல பெண்ணாவே தன்னை மனசுல நினச்சிக்கிட்டு தான் இந்த திருப்பாவை 29 பாடல்கள் அப்படி தான் பாடுறா. 30வது பாசுரத்துல தான் பெரியாழ்வாருடைய மகள் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு பிரகடனப்படுத்துற மாதிரி அந்த பாசுரம் வருது. ஆயர்பாடியை பொறுத்த வரைக்கும் அங்கே பசுமாடுகள் நிறையா இருக்கும், கன்றுகள் நிறையா இருக்கும், ஆய்ச்சியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு நம்ம இது வரைக்கும் பசுமாடு பசுமாடாவே பார்த்துட்டு வர்றோம். ஆனால் இந்த பாசுரத்தை பொறுத்த வரைக்கும் கீழ்வானம் வெளுத்துருச்சு அப்படின்னு ஆரம்பிக்குது. கீழ்வானம் வெள்ளென்று அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பாசுரத்துல எருமை மாடுகளை கொண்டு வர்றா. எந்த பாகுபாடுமே இல்லாம பசு புனிதமானது, நம்ம வணங்குதலுக்குரியது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறப்போ எருமை மாடுகள்லாம் இந்த புல்வெளியில அருமையா மேயறதுக்காக வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. அந்த மாட்டு தொழுவத்திலிருந்து எருமை மாடுகள் வெளியில வந்து பறந்து விரிந்த புல்வெளியில அதெல்லாம் மேய தொடங்கிருச்சு. இன்னும் நீ எழுந்துக்க மாட்டேங்கிறியே, கிருஷ்ணர் எப்பேற்பட்டவர்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா தோழிகளை. அப்படிதான் இந்த பாசுரம் அமையுது. கிருஷ்ணருடைய பராக்கிரமங்களை சொல்லக்கூடிய பாசுரமாக அமைந்து அதுல திவ்ய தேச Perumal யார் வரப்போறாருங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ இன்னைக்கு காட்சிப்படுத்துதலுக்கு முன்னாடி ஆண்டாள் எவ்வளவு பெரிய புரட்சிக்கார பெண் அப்படிங்கிறது ஒரு சின்னதாக நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இப்போ பாரதியார் புதுமை பெண், வீட்டை விட்டு வெளியில வாங்க, எல்லாரும் கல்வி, பெண் கல்வியை பற்றி பாரதி, பாரதிதாசன் இவங்கெல்லாம் சொல்லி எல்லாரும் படிங்க, எல்லாரும் நல்லா இருங்க, வெளியில வாங்க, உங்களுக்கு உலக அனுபவம் தேவை அப்படிங்கிறதெல்லாம் பாரதியார் சொல்றாரு. அது இந்த காலத்துல நடந்த ஒரு விஷயமா இருக்கு. ஆனா 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை எல்லாம் வீடு வீடா போய் வெளியில வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடக்கூடிய பெண்ணாக இருக்கா. வீட்டை விட்டு வெளியில வாங்க, கோயிலுக்கு போறதுக்கு முதற்கொண்டு அந்த காலத்துல வீடே உலகமா இருந்த காலகட்டத்துல நீங்க எல்லாரும் வெளியில வரணும், உங்களுக்கு விருப்பமான கணவனை எதிர்பார்க்க உங்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பாசுரங்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கான காட்சிக்கு நம்ம போயிடலாம். ரொம்ப நேரம் காக்காம நம்ம காட்சியை ரொம்ப ரசிச்சு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கும் நம்ம ஆயர்பாடிக்குள்ளதான் நுழைஞ்சு வரப்போறோம். இது வரைக்கும் இல்லாத புதுவிதமான செட்டப் எப்படி பண்ணியிருக்கோன்றத நீங்க பார்க்கலாம். முதல்ல வழக்கம் போல கோலத்திலேருந்து நம்ம தொடங்கலாம். அழகா அக்ரிலிக் ஸ்டென்சில்ஸ்ல ஒரு கோலம் போட்டு வச்சிருக்கேன். இப்போ கோலம் போட தெரியாதவங்களுக்கு பல சாய்ஸஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை நான் பண்ணி வச்சிருக்கேன் அழகுபடுத்துறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா குதிரை விளக்கு ஏற்றிருக்கேன். இந்த விளக்கெல்லாம் நான் சில வருடங்களுக்கு முன்னாடி தனியாக குதிரை, எனக்கு அனிமல்ஸ் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் குதிரையை தனியாக வாங்கி விளக்கை தனியாக அட்டாச் பண்ணது. இப்போல்லாம் இது மாதிரி கிடைக்குதான்னு தெரியல. ஆனால் குதிரை விளக்கு ஏன் ஏற்றப்பட்டிருக்குங்கிற காரணத்தை கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இங்கே பக்கத்தில் அழகாக உருளியில் பூக்கள் நிறைய போட்டு ஆயர்பாடிக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு சிறப்பான வரவேற்போட நம்ம ஆயர்பாடிக்குள்ளே நுழையலாம். வீட்டு வாசல்ல பெண்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா ஆண்டாள் வந்து சொல்றா, எல்லாரும் வந்தாச்சு தோழிகள்லாம் குளிக்கிறதுக்கு, நீ சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்படுத்துறா. அந்த மாதிரியான ஒரு காட்சி தான் இங்கே வீடு மரம் இதெல்லாம் காட்டி, மெயினாக பால் பொருட்கள் கிடைக்கிற ஒரு ஆயர்பாடியா இருக்கிறதுனால மாடுகளுக்கு வேணுங்கிற தீவனத்தெல்லாம் ஒருத்தர் வந்து சுமந்து எடுத்துட்டு போற மாதிரி காட்டி, ஒரு சின்ன சின்ன வீடுகள்லாம் அங்கே வச்சு காய்கறி விற்கிறவங்க அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் காட்டி பக்கத்துல ஒரு மாட்டு தொழுவத்தை வச்சிருக்கோம். இந்த மாட்டு தொழுவம் எப்படி இருக்கு பாருங்க. அங்க வந்து வைக்கோல்லாம் போட்டு அங்க கிணறு இருக்கு. அதுலேருந்து கிணத்துலேருந்து நீர் இறைச்சு அவர் வந்து மாடுகளுக்கு வேணுங்கிற அந்த கைனி தண்ணியெல்லாம் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரியான காட்சிகளை எல்லாம் அங்கே நாங்கள் வச்சிருக்கோம். அதை தொடர்ந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே முழுக்க முழுக்க எருமை மாடுகள் அந்த புல் வெளியில மேய்ச்சலுக்கு வந்திருக்குன்னு காட்டுறதுனால நிறைய எருமை மாடுகள் என்கிட்ட இல்லை. ஒன்னே ஒன்று நான் எதுலேருந்து எடுத்தேன் அப்படின்னா அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். எருமை மாடுகள் நம்மள்கிட்ட பொதுவாக இருக்காது. ஆனால் மார்க்கண்டேயனுடைய செட்டு இருக்கும் இல்லையா, அதுலேருந்து தான் இந்த எருமை மாடை எடுத்து யமதர்மராஜா மேலே உட்காந்துருப்பார் இல்லையா, அந்த செட்டு நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல எருமை மாட்டை மட்டும் எடுத்துட்டு மற்றது பிக்சரில் ஒரு கட்டிங் மாதிரி வச்சு எருமை மாடுகள்லாம் இங்கே மேய்ச்சலுக்கு வந்துருச்சுன்னு காட்டி, பசுமாடுகளும் பக்கத்தில் காளை மாடுகள்லாம் இருக்குது, காய்கறி பழங்கள் விற்கக்கூடியவங்கள்லாம் வர்ற மாதிரி இந்த இடத்துல நிறைய பசுமாடுகள் இருக்கிறது, வீடுகள் இப்படின்னு ஒரு காட்சியை இங்கே காட்டியிருக்கோம். இப்போ அடுத்ததா கிருஷ்ணருடைய பராக்கிரமத்தை காட்டக்கூடிய வகையில தான் இந்த மல்யுத்தம் நடக்குது. முஷ்டிகன் அப்படிங்கிற மல்லனை மல்யுத்தம் செய்யக்கூடியவர்கள் கிருஷ்ணரோடையும் பலராமரோடையும் சண்டை போடுறாங்க. அந்த மல்யுத்தம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத காட்டியிருக்கேன். கிருஷ்ணருக்கு பிரியமான மாடுகள்லாம் மிரண்டு அதே நேரத்தில் கிருஷ்ணரை வந்து தாக்குறதுக்கு ஒருத்தன் வர்றானேன்னு சொல்லிட்டு மாடுகள் கூட முயற்சி எடுத்து அவனை முட்டி தள்ளணுன்ற மாதிரி வர்ற மாதிரி ஒரு காட்சி அமைப்பை அங்க காட்டியிருக்கோம். ஒரு சின்ன பெண் வந்து அந்த இடத்துல அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி, ஆயர்பாடி குலத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து வேடிக்கை பார்க்கறா, கிருஷ்ணருடைய அந்த பராக்கிரமத்தை அவர் ரசிச்சு பார்க்கறான்ற மாதிரி இந்த காட்சி அமைப்புகளை நாங்க சிறப்பா பண்ணியிருக்கோம். இதுலேயே உங்களுக்கு இந்த பாசுரம் முழுக்க விளங்கி இருக்கும். இந்த பாசுரத்தை பொறுத்த வரைக்கும் பலராமரும் இங்கே வந்துட்டது தான் ஒரு சிறப்பான ஒரு விஷயமா நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே மல்யுத்தம் பண்றாங்க அப்படிங்கிறது தான் இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. கேசி அப்படிங்கிற அசுரன் ஒரு குதிரை மாதிரி உருவத்துல வந்து கிருஷ்ணரோட சண்டை போடுற மாதிரி இந்த பாசுரத்துல வருது. குதிரை உருவத்துல வரக்கூடிய அசுரன் அப்படிங்கிறதுனால கருப்பு நிற குதிரை என்கிட்ட இருக்கிறதுனால அதை நான் பயன்படுத்தி இருக்கிறேன். இங்க கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கேசவன் அப்படிங்கிற பேரே எப்படி வந்ததுன்னா, அந்த கேசிங்கிற அரக்கனை கொன்றதுனால கேசவன் அப்படியும், சுருள் சுருளா கருப்பு முடி கேர்லி ஹேரா இருக்கிறதுனால கேசவன் அப்படின்னும் நம்ம 2-3 விதங்கள்ல அந்த கேசவன்கிறதுக்கான காரண பேரை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. குதிரை தோற்றத்துல தான் அவன் வர்றான். அதனாலதான் இன்னைக்கு குதிரை விளக்கு ஏத்தி இருக்கோம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அவன் அசுரன், அவன் வந்து அவனை வதம் பண்றாரு கிருஷ்ணர். ஆனா நான் ஏன் குதிரை விளக்கு ஏத்தி இருக்கேன் அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மாவினுடைய வாகனமா இருக்கக்கூடியதும் இந்திரலோகத்து குதிரை உச்சஸ்ரவஸ் அப்படிங்கிற அந்த குதிரையை மனசுல வச்சுதான் நான் இந்த குதிரை விளக்கை இன்னைக்கு ஏத்தி வச்சிருக்கேன். தேவாதி தேவன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய காஞ்சிபுரம் அத்திகிரின்னு ஒரு காலத்துல இருந்த அந்த காஞ்சிபுரத்தை சேர்ந்த தேவராஜ Perumal தான் வந்து இன்னைக்கான பாசுரம் 8க்கான திவ்ய தேச பெருமாளா இருக்காரு. அவரை தான் நாங்க இங்க வச்சிருக்கோம். இந்த இடத்துல மேபி இது முன்னாடி பூமாதேவியும் மார்க்கண்டேய மகரிஷியும் மாறி மாறி இருக்காங்களான்னு தெரியல, ஆர்டர் படி வச்சிருக்கனான்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா இந்த தேவராஜ பெருமாளுடைய ஸ்டாச்சு இருக்கிறதுனால இங்கே அவருக்கு வழிபாடு பண்றதுக்காக அவர் வந்து வந்திருக்காரு. 8வது பாசுரத்துல எந்த ஆழ்வார் எழுப்பப்படுகிறார் அப்படிங்கிறத ஒரு குட்டி கதையோட ஒரு சின்ன காட்சியோட நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, ஒரு சின்ன வீடு, ரொம்ப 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 குட்டியான ஒரு வீடு இருக்கு. இந்த வீடை இங்க வச்சிடுறேன். இவர் வந்து யாருன்னா பொய்கை ஆழ்வார். இன்னைக்கு எழுப்பப்படக்கூடிய ஆழ்வார் பொய்கை ஆழ்வார், சங்கு வடிவத்துல இருக்கக்கூடிய ஆழ்வார். Perumal கையில வச்சிருக்கக்கூடிய சங்கு பொய்கை ஆழ்வார், அந்த பாஞ்சஜன்ய சங்கோட அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு என்ன கதை, இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு என்ன கதை அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஒரு நாள் ரொம்ப சோன்னு மழை பெய்யுது. மழை பெய்யறப்போ எங்க ஒதுங்கலாம் அப்படின்னு பொய்கை ஆழ்வார் அப்படியே நடந்து திவ்ய தேச பயணங்கள்லாம் போயிட்டு இருக்கிற யாத்திரைகள் போயிட்டு இருக்கிற நேரத்துல தான் இந்த மாதிரி கடும் மழை பெய்யுது. அப்ப எங்க போய் ஒதுங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு வீடு, இந்த மாதிரி குட்டியான வீடு. அந்த வீட்டுக்குள்ள யாருமே கிடையாது, ரொம்ப சின்ன வீடு. அந்த வீட்டுக்குள்ள இவர் வந்து போய் ஒதுங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போய் அங்க படுத்துடுறாரு.
அவருடைய பயண களைப்பு நீங்கணுன்றதுனால பெருமாளை சிந்திச்சு சேவிச்சுட்டு அவர் அழகா படுத்துடுறாரு. அவர் வந்து நல்ல ஒரு உறக்கத்துக்கு போகும்போது வாசல்ல யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அவர் வந்து கதவை தட்டுற சத்தம் கேட்டோடனேயே எழுந்து யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே, ஒருவேளை இந்த வீட்டோடைய சொந்தக்காரங்க வந்துட்டாங்களோ, நம்ம பாட்டுக்கு தெரியாம ஒரு யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து படுத்துட்டோமே அப்படின்னு பதை பதை போட போய் கதவை திறக்கிறாரு. அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். இந்த ஆவல் ஒரு நாள் உங்களுக்கு நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு பாஸ் வைப்போம், ஒரு புக் மார்க் வைப்போம். நாளைக்கு இந்த கதையை நம்ம தொடரலாம்.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் 8. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். பொருள்: மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்ட சிலை போன்ற அழகு கொண்ட பெண்ணே, கிழக்கே வெளுத்து விட்டது. எருமைகள் மேய்ச்சலுக்காக பசும்புல் மைதானங்களில் பறந்து நிற்கின்றன. அநேகமாக எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் உடனே குளிக்கப் போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள். அவர்களை உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கிறோம். கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆ ஆ என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான். பெண்ணே, உடனே கிளம்புவாயாக. விளக்கம்: திவ்ய தேசமான சின்ன காஞ்சிபுரம் அத்திகிரி வரதராஜ பெருமாளை எண்ணி இப்பாடலை ஆண்டாள் பாடுகிறாள். தேவாதி தேவன் என்று இங்குள்ள பெருமாளை குறிப்பிடுவர். கண்ணனின் வீரச் செயல்கள் இப்பாடலில் புகழப்படுகின்றன. பெண்கள் தைரியசாலிகளையே விரும்புவார்கள் என்பது இப்பாடலின் உட்கருத்து. Manickavasagar அருளிய Thiruvembavai பாசுரம் 8. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு இயங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்த்திரவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடு ஏலோர் எம்பாவாய். பொருள்: தோழியை எழுப்ப வந்த பெண்கள், அன்பு தோழியே, கோழி கூவிவிட்டது, பறவைகள் கீச்சிடுகின்றன, சரிகம பதனி என்னும் 7 ஸ்வரங்களுடன் வாத்தியங்கள் இசைக்கப்படுகின்றன, நம் அண்ணாமலையார் கோவிலில் வெண் சங்குகள் முழங்குகின்றன. இந்த இனிய வேளையில் உலக இருள் எப்படி நீங்குகிறதோ அதுபோல் பரஞ்சோதியாய் ஒளி வீசும் சிவனை பற்றி நாங்கள் பேசுகின்றோம். அவனது பெரும் கருணையை எண்ணி வியக்கின்றோம். அவனது சிறப்புகளை பாடுகின்றோம். ஆனால் நீயோ எதுவும் காதில் விழாமல் தூங்குகிறாய். இந்த உறக்கத்துக்கு சொந்தமானவளே, இன்னும் பேசமாட்டேன் என்கிறாயே, வாழ்க நீ. பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் சிவபக்தியை பற்றி தெரியும் அல்லவா? அவர் வராக வடிவமெடுத்து சிவனின் திருவடி காணச் சென்றவர். அப்படிப்பட்ட பெருமையை உடைய உலகத்துக்கே தலைவனான சிவனை, ஏழைகளின் தோழனை பாடி மகிழ உடனே புறப்படு. விளக்கம்: இறைவன் மனிதர்களின் உள்ள இருளை போக்குபவர். பனிபடர்ந்த இருள் சூழ்ந்த மார்கழி காலையை சூரியன் எப்படி பிரகாசமாக்குகிறானோ அதுபோல ஆணவம், பொறாமை, அறியாமை ஆகிய இருள் சூழ்ந்த மனதை சிவபெருமான் ஒளி வெள்ளமாக்குகிறார் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து.
9வது பாசுரத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.